வணக்கம் friends, welcome back to Shining Star channel. ஐந்து ஆண்டுகள் இறங்காமல் பறக்கும் நீண்ட காலம் வாழும் காதல் பறவை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். பசிபிக், அண்டார்டிகா மற்றும் அட்லாண்டிக் பெருங்கடலின் தெற்கு பகுதிகளில் காணப்படும் இந்த பெரிய கடல் பறவையின் பெயர் அல்பட்ரோஸ். டியோமேடியா என்ற அறிவியல் குடும்பத்தை சேர்ந்தது அல்பட்ரோஸ். இப்போது உலகில் இருக்கும் பெரிய அளவு பறவைகளில் இதுவும் ஒன்று. அல்பட்ரோஸ் பறவைகள் வாழ்க்கையில் ஒரே ஒரு இணையை மட்டும்தான் கொண்டிருக்கும். சில வகை பறவைகள் ஒரே பாலினத்தை சேர்ந்த இணையை கொண்டிருக்கும். அல்பட்ரோஸ் ஒவ்வொரு இனச்சேர்க்கை காலத்திலும் ஒரே ஒரு முட்டையை மட்டுமே இடும். இதனால்தான் இருபத்தி ரெண்டு வகை அல்பட்ரோஸ் பறவைகளில் இருபத்தோரு இனங்கள் அழியும் நிலையில் உள்ளன. நாம் கடலில் பயணம் செய்யும் போது பனிரெண்டு அடி இறக்கைகளை விரித்து கொண்டு ஒரு பறவை பறப்பதை பார்த்தால் நிச்சயமாக அதனை சூப்பர்மேன் என்றோ அல்லது விமானம் என்றோ தான் நினைப்போம். ஆனால் அது அல்பட்ரோஸ் பறவை. இப்போது உலகில் இருக்கும் பறவைகளிலேயே மிகவும் பெரிய இறக்கைகளை கொண்டது அல்பட்ரோஸ் தான். இதன் இறக்கைகள் மூன்று புள்ளி ஏழு மீட்டர் வரை விரியக்கூடியது. இவ்வளவு பெரிய இறக்கைகள் நீண்ட காலத்துக்கு பறக்க உதவுகின்றன. அல்பட்ரோஸ் பறவைகள் நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக உயிர் வாழக்கூடியன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறாம் ஆண்டு ஒரு ஆய்வுக்குழுவினர் ஒரு லைசன் வகை அல்பட்ரோஸ் பறவைக்கு விஷ்டம் என பெயர் சூட்டினர். சுமார் அறுபத்தி ரெண்டு ஆண்டுகள் கழித்து அதே பறவையை அவர்கள் திரும்பவும் பார்த்துள்ளனர். காட்டு உயிரிகளில் மிக நீண்ட ஆயுளை கொண்டவற்றுள் அல்பட்ரோஸ் பறவையும் ஒன்று. அல்பட்ரோஸ் பறவைகள் ஒருமுறை பறக்க தொடங்கிவிட்டால் நிலத்தில் கால் வைக்கவே வைக்காது. சராசரியாக ஒரு ஆண்டும் அதிகபட்சமாக ஐந்து ஆண்டுக்கு மேலாகவும் அவை பறந்து கொண்டே இருக்கும். அவற்றுக்கான உணவு கடலிலேயே கிடைத்துவிடும். அல்பட்ரோஸ் பறவைகள் பறக்கும் போதே தூங்கும் பழக்கம் கொண்டவை என்கின்றனர். ஆனால் அது இன்னும் உறுதிப்படுத்தப்படவில்லை. ஆண்டு கணக்காக நிலத்தில் கால் வைக்காமல் இருக்கும் இந்த பறவைகள் இனப்பெருக்க காலம் முழுவதுமே தரையிலேதான் கழிக்கும். அல்பட்ரோஸ் பறவை தனது இணையை கவர்வதற்காக ஆடும் நடனம் மிகவும் பிரபலம். இவை தனது ஆயுளில் ஒரே ஒரு இணையைத்தான் கொண்டிருக்கும். ஆனால் வாழ்வின் பெரும் காலத்தை தனியாகவே தான் கழிக்கும். இனப்பெருக்க காலம் என்பது ஓராண்டுக்கு மேல் நிலைக்கும். அந்த நாட்களில் முழுவதுமே அல்பட்ரோஸ்கள் தரையில்தான் இருக்கும். முட்டையிடும் வரை ஆண் மற்றும் பெண் பறவைகள் ஒன்றையொன்று அடிக்கடி சந்தித்து கொள்ளும். பின்னர் பாதுகாப்பான இடத்தில் முட்டையிட்டு மாறி மாறி அவற்றை அடைகாக்கும். ஒரு பறவை அடைகாக்கும் போது மற்றொன்று உணவு சேகரிக்கும். குஞ்சு பொரித்த பின்னர் இரண்டு பறவைகளும் சேர்ந்து அதன் குஞ்சுக்காக உணவு தேடும். அது வளர்ந்து பறக்கும் நிலைக்கு வரும் வரை இரண்டு பறவைகளும் அங்கே சேர்ந்து இருக்கும். இதற்கு நூற்றி அறுபத்தைந்து நாட்கள் வரை கூட ஆகலாம். அதன் பிறகு இரு பறவைகளும் பிரிந்து சென்றுவிடும். அடுத்த இனப்பெருக்க காலம் வரை அவை ஒன்றை ஒன்று பார்த்து கொள்ளாது. காமிக்குகளில் அல்பட்ரோஸ் பறவைகள் தரையிறங்குவது காட்சிப்படுத்தப்பட்டிருக்கும் விதத்தினால் அவற்றுக்கு முட்டாள் பறவைகள் என்று பெயர்.
பறப்பதில் என்னதான் கில்லாடியாக இருந்தாலும் அல்பட்ரோஸ் பறவைகள் அடிக்கடி தரையிறங்குவதில்லை என்பதால் அவற்றுக்கு தரையிறங்க தெரியாது. காற்றில் மிதந்து வந்து பொத்தென தரையில் விழும். அவற்றின் வாத்து போன்ற கால்கள் தரையிறங்குவதில் வீக்காக இருக்கிறது. அல்பட்ரோஸ் மற்றும் பெரும்பாலான கடல் பறவைகள் நீருக்கடியில் இருக்கும் உணவை தேட நுகரும் புலனையே பயன்படுத்துகின்றன. என்னதான் அசாத்தியமான நுகரும் திறன் இருந்தாலும் பரந்து விரிந்த கடலுக்கடியில் ஒரு மீனின் வாசனையை பின்தொடர்ந்து அதனை வேட்டையாடுவது என்பது அவ்வளவு கடினமானது. கிட்டத்தட்ட பத்தொன்பது மீட்டர் தூரத்தில் உள்ள இரையை கூட குறிவைத்து வேட்டையாடும் அல்பட்ரோஸ் பறவைகள் இதற்காக இவை மேல்காற்று ஜிக்ஜாக் என்னும் டெக்னிக்கை பயன்படுத்துவதாக ஆய்வாளர்கள் கருதுகின்றனர். இயற்கை பாதுகாப்புக்கான சர்வதேச ஒன்றியம் கூறுவதன்படி இருபத்தி இரண்டு அல்பட்ரோஸ் இனங்களில் இருபத்தோரு இனங்கள் அழிவின் விளிம்பில் உள்ளன. அதிலும் பதினைந்து இனங்கள் விரைவில் இல்லாமல் போக வாய்ப்பு இருக்கிறது என கருதுகின்றனர். இதற்கு முக்கிய காரணம் இவற்றின் இறகுகள் வேட்டையாடப்படுவதுதான். அதிகப்படியான மீன் பிடிப்பதினாலும் சிறிய அல்பட்ரோஸ் பறவைகள் கடல் பிளாஸ்டிக்குகளை உட்கொள்ளும் நிலை ஏற்படுவதினாலும் இந்த இனங்கள் அழியும் நிலையில் உள்ளன. அல்பட்ரோஸ் பறவைகளின் இறக்கை மட்டும் நீளமானவை அல்ல. அதன் உயரம் மூன்று முதல் நான்கு அடி வரை இருக்கும். அதன் எடை ஏழு புள்ளி ஏழு கிலோ முதல் பத்து கிலோ வரை இருக்கும். அல்பட்ரோஸ் பறவைகள் பறக்க அதிகமான சக்தி தேவைப்படும் என நாம் நினைப்போம். ஆனால் அவை பறக்கும்போது இறக்கையை அசைப்பதே இல்லை. ஏதாவது மலைப்பகுதியில் இருந்து விழுவது போல பாய்ந்து பறக்கத் தொடங்கும். இரண்டு மூன்று முறை இறக்கையை அசைத்தால் போதும், அப்படியே காற்றில் மிதக்க வேண்டியதுதான். பறவைகளை தேடி பார்க்கும் பழக்கம் இந்த காலத்தில் அதிகரித்திருக்கிறது. அல்பட்ரோஸ்களை காண நியூசிலாந்தில் ஒவ்வொரு ஆண்டும் நாற்பதாயிரத்துக்கும் மேலான மக்கள் குவிகின்றனர். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அல்பட்ரோஸ் பறவைகள் பற்றி உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ உங்களுக்கு கண்டினியூஸாக கிடைக்கணும்னா நம்ம ஷைனிங் ஸ்டார் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ண மறக்காதீங்க. இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவோட அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.